அனைவருக்கும் வணக்கம். 11 என்ற தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்கலாம். 1 முதல் 31ஆம் தேதி வரை பிறந்தவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிரமிக்க வைக்கும் குணங்கள் என்ன அப்படிங்கிறத பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பதிவில் 11ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களை பார்க்கலாம். 11 என்ற எண்ணில் 1 என்பது 2 முறை உள்ளது. 1 என்பது சூரியனை குறிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் 1 கூட்டல் 1 = 2. 2 என்பது சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட ஒரு எண்ணாக பார்க்கப்படுகிறது. 11 என்ற தேதியில் பிறந்தவர்கள் சூரியனுடைய சில குணங்களையும் சந்திரனுடைய முழு சாராம்சத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவேதான் 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வேதங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் பற்று அதிகமாக கொண்டவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் மதப்பற்று மற்றும் தெய்வீக நம்பிக்கை என்பது மற்றவர்களை விட சற்று கூடுதலாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக காணப்படுகிறது. தெய்வ சக்தி யாதேனும் காரியம் நடைபெற வேண்டும் என்றாலும் அந்த காரியத்தில் தெய்வீக வழி இல்லாமல் நடைபெற முடியாது என்ற அதீதமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவேதான் இவர்களுக்கு தெய்வீக நம்பிக்கை என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அந்த தெய்வீக நம்பிக்கை என்பது பல விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு. மேலும் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களாக பார்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னவென்று பார்த்தால், மனதிடம் என்பது இவர்களுக்கு அதீதமாக இருக்கிறது. குறிக்கோளும் விடாமுயற்சியும் இவர்களுக்கு எந்த காரியத்திலும் பூரண வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் உருவாக்கி கொடுக்கிறது. விடாமுயற்சி என்பது இவர்களுடைய இயல்பான குணமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் தனிச்சையாகவும் விடாமுயற்சியுடனும் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே சமயம் அந்த விஷயம் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும் தெளிந்த சிந்தனையும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். இதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் நம்பிக்கை ஒன்றே தாரகை மந்திரமாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் இவர்களுடைய தன்னம்பிக்கை என்பது மிகப்பெரிய பலமாகவும் வியக்க வைக்கும் குணங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் சிலருக்கு தெய்வீக ஆற்றலும் பலமும் இயல்பாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. சொல் பலம் மிக்க நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. இவர்களுடைய சொல் என்பது தெளிவாகவும் அறிவு திறன் மிக்கதாகவும் மிக அதிகமான உள்ளடக்கம் கொண்டதாகவும் இருக்கின்றது என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் இவர்கள் ஜோதிடம், சாஸ்திரம், மருத்துவம், மாந்திரிகம், மனோவசியம் போன்ற கலைகளில் மிக நன்கு தேர்ச்சி பெற்றவர்களாகவும் அதில் தங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றன. தங்களிடம் அபூர்வமான ஆற்றல் உள்ளது என்பதை மிகுந்த நம்பிக்கையுடன் கொண்டவர்களாகவும் பொது நலனுக்காக அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. உயர்ந்த நோக்கம், சிறந்த குணம் என்பது இவர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் அனைத்தையும் நேர்மை தவறாது நாணயத்துடன் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்கின்றனர். இதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய பலமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பல நேரங்களில் பலவீனமாகவும் அமைந்து விடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மேலும் இவர்கள் பேராசை என்பது குறைந்தவர்களாக இருக்கின்றனர். பேராசை இல்லாத மனிதர்களாகவும் மாபெரும் சாதனைகளை எளிய முறையில் செய்யக்கூடிய சாதனையாளர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். சட்ட நுணுக்கங்களை நன்கு தெரிந்தவர்களாகவும் இவர்கள் இருக்கின்றனர். 11ஆம் தேதியில் பிறந்த குழந்தைகள் இளம் பருவத்திலேயே தெய்வீக நம்பிக்கை என்பது சற்று கூடுதலாக இருக்கும். வளர வளர தெய்வீக நம்பிக்கை சற்று கூடுதலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேதாவிகளாகவும் இவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மேலும் 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கல்வி செல்வம் குறைந்தவர்களாக இருந்தாலும் கூட அனைத்திலும் மிக விரைவில் மேன்மை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் வாழ்நாளில் இளம் பருவத்திலிருந்து முதுமை அடைவதற்குள் அனைத்து விஷயங்களையும் படிப்படியாக உயர்நிலையில் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கின்றன. இவர்களுடைய உடலில் அபரிவிதமான ஆற்றல் இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனபலம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கிறது. 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பெரியவர்களின் சொல்லை மதிப்பவர்களாகவும் இருக்கின்றனர். சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல பல காரியங்களை செய்வதோடு மட்டுமல்லாது அனைவருடனும் நட்புடன் பழகக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள். மேலும் இவர்கள் 11 என்று வருவதால் 1 என்பது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எண்ணாக பார்க்கப்படுகிறது. எனவே பல விஷயங்கள்ல சூரியன் எப்படி தனிச்சு செயல்படுகிறதோ அதே போன்று எந்த ஒரு செயலை செய்தாலும் தனிச்சு அறிவு பூர்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. ஏனென்றால் 1 + 1 2 சந்திரனுடைய முழு சாராம்சத்தை பெற்றவர்களாக இருக்கின்றனர் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள். எனவே சந்திரனுடைய பிரதிபலிப்பு என்பது அப்படியே வெளிப்படக்கூடிய ஒரு தன்மையும் இவர்களிடம் இருக்கிறது. எனவேதான் அறிவு சார்ந்த விஷயங்கள்ல மிக அதீதமான ஆற்றல் கொண்டவர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலுடைய நன்மை தீமை மற்றும் அந்த செயலின் தன்மை அறிந்து அதற்கேற்று செயல்படக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். மேலும் இவர்களுக்கு கற்பனை வளம் என்பது மற்றவர்களை விட சற்று கூடுதலாக இருக்கும். அந்த கற்பனை வளத்தை பயன்படுத்தி அதீதமான நன்மை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்பிவிட மாட்டார்கள். நம்பினால் அவர்களுக்கென பல்வேறு விதமான கடினமான காரியங்களை கூட செய்து கொடுக்கக்கூடிய ஒரு திறமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். இவர்களுடைய மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுவது தன்னம்பிக்கை தான். அதே சமயம் இது பலவீனமாகவும் சில நேரங்களில் அமைந்து விடுகிறது. எப்போதும் தெய்வீக நம்பிக்கை சற்று கூடுதலாக கொண்டதால் பயம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும் இவர்களுக்கு. இந்த பயத்தின் காரணமாக கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் விட்டு சற்று தள்ளி இருக்கக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். கற்பனையில கூட கெட்ட விஷயங்களை நினைத்து பார்க்கும்போது சற்று பயந்த சுபாவத்துடன் அணுகக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்கின்றனர். எனவே எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் தீய விஷயங்களுக்கு துணை போகாத நபர்களாக இருக்கின்றனர். இது இவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுயநலம் என்பது சற்று இருக்கும், ஆனால் பெரிய அளவிற்கு சுயநலத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இல்லை என்பது இவர்களுக்கு மேலும் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உழைப்பால் உயர வேண்டும் என்ற ஒரு மேன்மையான எண்ணம் கொண்டவர்களாகவும் எந்த ஒரு கடினமான வேலையையும் விரும்பி செய்யக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சந்திரனுடைய ஆதிக்கம் மிக வலுவாக இருக்கக்கூடிய தருணங்கள்ல அறிவாற்றலை பயன்படுத்தி எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு கற்பனை வளனும் தெளிந்த அறிவாற்றலும் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் அமைகிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. மேலும் செய்கின்ற செயல்களில் சற்று அதிகார தோரணை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு சூரியனிடமிருந்து கிடைக்கிறதுங்க. சூரியன் 1 என்ற எண்ணில் வெளிப்பாடாக இருப்பதால் 1 என்ற எண் இவர்களுடைய பிறந்த தேதியான 11 இருக்கிறது. எனவே சூரியனை போன்று அனைத்து காரியங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். லட்சியத்துடன் பயணிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் அந்த லட்சியத்திற்காக எப்பேற்பட்ட இலக்கையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களிடம் எண்ணி பல்வேறு விஷயங்களை வியந்து பார்ப்பதுண்டு. அதே சமயம் மற்றவர்கள் தவறு என்றால் அதை தைரியமாக கேட்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். மனக்குழப்பம் சில சமயங்களில் ஏற்படும். அந்த மனக்குழப்பத்தை விரட்டி அடிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கிறது. அவ்வப்போது சின்ன சின்ன கற்பனையான கவலைகள் வருங்க. கற்பனையான கவலைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள். சந்திரன் என்பது நீர் சம்பந்தப்பட்ட கோளாக பார்க்கப்படுகிறது. எனவே இவர்களுக்கு நீர் தன்மை என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அதிகமாக திரவ பொருட்களை சாப்பிடக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். திரவ பொருட்கள் சார்ந்த தொழில்களில் அதீத நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் கொடிகட்டி பறப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இருக்கின்றனர். 11ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் அனைத்து விஷயங்களையும் செய்து முடித்து அனைவருடைய பாராட்டையும் பெறக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த ஒரு செயலை செய்தாலும் இளம் வயதிலிருந்தே சிந்தித்து செய்யக்கூடிய ஒரு தெளிந்த ஆற்றல் என்பது இந்த பெண்மணிகளுக்கு மிக பக்க பலதுணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது கலை, அறிவியல், மருத்துவம் என அனைத்திலும் பெண்மணிகள் சாதனை புரிக்கக்கூடிய ஒரு நபர்களாக திகழ்கின்றனர் என்பது 11ஆம் தேதியில் பிறந்த பெண்மணிகளின் பிரமிக்க வைக்கும் குணங்களாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சற்று ஆன்மீக சிந்தனை என்பது மற்றவர்களை விட அதீதமாக கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். தெய்வீக நம்பிக்கை தான் இவர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய பக்க பலதுணமாக பார்க்கப்படுகிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் முக புன்னகையுடன் அனைத்து விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர் இந்த 11ஆம் தேதியில் பிறந்த நபர்கள். இப்படி 11ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய பிரமிக்க வைக்கும் குணங்களை பார்த்தோம். 1 முதல் 31ஆம் தேதி வரை பிறந்தவர்களுடைய குணங்களை பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.